ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போற ஒரு காரியம், உங்களை அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமா தேவன் உயர்த்த விரும்புகிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது எப்படி? வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பைப் போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
அப்பொழுது விடியற்கால வெளுப்ப போல உன் வெளிச்சம் எழும்பும், உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும், உன்னுடைய நீதி உனக்கு முன்னாடி செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். இன்னைக்கு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில சுக வாழ்வு துளிர்க்கணுங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஆசை. எல்லாருமே ஆசைப்படுவாங்க, என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும், என் பிள்ளைங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும், எல்லாருமே ஆசைப்படுவாங்க. சரி, இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது எப்படி? இந்த வசன பகுதிக்கு முன்னாடி தேவன் ரெண்டு முக்கியமான பட்டியலை கொடுத்திருப்பார். அந்த பட்டியலை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாசிக்கலாம். ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி எட்டு ஆறாவது வசனம்.
அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும்.
அக்கிரமத்தின் கட்டுக்களை அவிழ்க்கிறது. இந்த அக்கிரமத்தின் கட்டுக்கள் அப்படின்னு சொன்னா என்ன? பரிசுத்த வேதாகமத்துல பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும், பாவத்துடைய சம்பளம் மரணம். தேவஜனமே, ஒரு மனுஷன் பாவம் செய்யும் பொழுது அந்த பாவத்துல இருந்து இந்த உலகத்தினால அந்த மனுஷனுக்கு ரட்சிப்பு கிடையாது. அந்த பாவம் அந்த மனுஷன் மரிக்கிற வரைக்கும் அந்த மனுஷனை பின் தொடர்ந்துகிட்டே இருக்கும். நம்ம வேதாகமத்துல வாசிக்கிறோம், ஒரு மனிதன் மரிக்கும் பொழுது அவனுடைய பாவங்களும் அவன் எலும்புகளுக்குள்ள படுத்துக்கொள்ளும். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகள் ஐந்து இருபத்தி ரெண்டு.
துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களே பிடித்துக்கொள்ளும், தன் பாவ கயிறுகளால் கட்டப்படுவான்.
துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களே பிடித்துக்கொள்ளும். இன்னைக்கு பாருங்க, ஒவ்வொரு பாவத்துக்கு பின்னாடி ஒரு வியாதி காணப்படுது. அதிகமாக புகை பிடிக்கிற பழக்கம் இருக்குதுன்னு சொன்னால் நுரையீரல் பாதிக்குது. மதுபானம் அதிகமாக குடிக்கிறாங்களா, லிவர் ஃபெயிலியர் ஆகுது. விபச்சாரத்தில் போகிறவங்களுக்கு ஹெச்ஐவி வியாதி வருது. இப்படி ஒவ்வொரு பாவத்துக்கு பின்னாடியும் ஒரு வியாதி இருக்கு. தேவஜனமே, துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களே பிடிக்கும், தன் பாவ கயிறுகளினால் கட்டப்படுவான். இங்க வாச்சோம் ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஆறுல அக்கிரமத்தின் கட்டுக்களை அவிழ்க்கிறது. நாம் எப்படி அவிழ்க்க முடியும்? அதற்குத்தான் சுவிசேஷத்தை நம்ம அறிவிக்கணும். இயேசு கிறிஸ்துவே உலக ரட்சகர். இயேசுவை அல்லாமல் மீட்பும் இல்லை, விடுதலையும் இல்லை. ஒரு மனுஷன் அந்த பாவத்தோட மரிக்க கூடாதுங்கிறதுக்கு தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார்.
அவர் தேவனுக்கு சமமா இருக்கிறத கொள்ளையாடின பொருளா எண்ணாம தம்மைத்தாமே வெறுமையாக்கி இந்த உலகத்துக்கு அடிமையின் ரூபம் எடுத்து வந்தார். எதற்காகன்னு சொன்னா, ஒரு மனுஷன் கூட நரகத்துக்கு போகக்கூடாது. இது தேவனுடைய சித்தம் இல்லை. வசனத்துல வாசிக்கிறோமே, மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோக ராஜ்யத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். பாவிகள் மனம் திரும்புறதான் தேவனுக்கு சந்தோஷம். அதனாலதான் உங்களையும் என்னையும் தேவன் அழைத்திருக்கிறார். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையா பிரசங்கம் பண்ணு. இது நம்ம மேல விழுந்த கட்டளை. மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபதுல வாசிக்கிறோம், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால் அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோட கூட இருக்கிறேன். அப்ப இன்னைக்கு ஒரு மனுஷன் இன்னைக்கு உலகத்துல பாக்குறோம், எத்தனை பாவம், போதை வஸ்துக்கள், மதுபானம், எத்தனை பாவம், இச்சை, அத்தனை பாவங்களோட ஒரு மனிதன் மரித்தா அந்த மனிதனோட ஆத்துமா எங்க போகும்? இது தேவனுக்கு பிரியமா இருக்குமா? அப்ப அந்த மனுஷனுக்கு ரட்சிப்ப சுவிசேஷத்தை அறிவித்து அந்த ஆத்துமாவை பாவத்திலிருந்து மனம் திரும்ப வைக்கிறதா தேவனுக்கு பிரியமான காரியம். அதுதான் இங்க தொடர்ந்து வாசிக்கிறோம். அக்கிரமத்தின் கட்டுக்களை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும். இந்த நுகத்தடி அப்படிங்கிறது மாட்டோடைய கழுத்துல பாரமான அந்த வண்டி சுமையை ஏத்துவாங்க. அது ஒருபோதும் மாட்டுனால தன்னுடைய விருப்பப்படி வெளியில வர முடியாது, விடுவிக்க ஒரு நபர் தேவை. அதே போல இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷன் பாவம் செய்யும் பொழுது அந்த பாவத்தின் மூலமா பிசாசு அவங்க கழுத்துல நுகத்தை போட்டிருப்பான். அந்த பாவத்திலிருந்து எந்த ஒரு மனிதனும் தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள முடியாது. அந்த பாவம் அநேக குடும்பத்துல வியாதியா கிரியை செய்யும். அநேக குடும்பங்கள்ல அந்த பாவம் கர்ப்ப தடையை கொண்டு வரும், திருமண தடையை கொண்டு வரும், வியாபாரத்துல விருத்தி இருக்காது. அப்ப சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்ப இந்த சத்தியத்தை கொண்டு போவதற்காக தான் தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும். இந்த இடத்துல வாசிக்கிறோம், ஒரு மனுஷன் பாவத்துல இருக்கிறாங்களா, அவங்கள இயேசு கிறிஸ்துவுக்கு நேரா வழி நடத்தி அந்த ஆத்துமா, நரகத்துக்கு போயிட்டு இருக்கிற ஆத்துமாவை பரலோகத்துக்கு கொண்டு வருகிறதா தேவனுக்கு பிரியமான உபவாசம். இப்படி எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படுவது மட்டும்தான் தேவனுக்கு சித்தம். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்னு தீமோத்தேயுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம்.
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார்.
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும். சத்தியத்தை அறியறதான் தேவனுடைய சித்தம். இதுக்கு நேரா யார் ஊழியம் செய்யறது? ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவன் என்னை பின்பற்ற கடவன்.
அப்ப பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். தேவஜனமே, இது ஊழியத்துடைய அழைப்பு பழைய ஏற்பாட்டு காலகட்டங்கள்ல ஆசாரியர்களுக்கு மட்டும் இருந்துச்சு. ஆனா புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் தேவன் அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். ஒரு பாவி நரகத்துக்கு போனாலும் அதற்கு நம்ம கணக்கு கொடுக்க வேண்டியதா இருக்கும். உங்களால ஜெபிக்க முடியுமா? ஜெபிங்க. சுவிசேஷத்தை அறிவிக்க முடியுமா? சுவிசேஷத்தை அறிவிங்க. உங்க சாட்சியை, தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை மற்றவங்களுக்கு சொல்லலாம். தேவையில உள்ள ஊழியக்காரர்களுக்கு நீங்க உங்களால முடிந்த காணிக்கைகளை கொடுக்கலாம். இன்று அநேகர் கர்த்தருக்கு கொடுக்கணும்னு சொன்னாலே எரிச்சலோட கொடுக்கிறவர்கள் உண்டு, கசப்போட கொடுக்கிறவர்கள் உண்டு. ஆண்டவர் கேட்டாரா, ஊழியக்காரர்கள் அநேகர் ஏமாத்துறாங்க அப்படின்னு அநேகர் எரிச்சலோட கொடுக்கிறது உண்டு. தேவஜனமே, மனிதர்களை பார்க்கும்படி நம்ம அழைக்கப்படலை. கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றைக்கு நிற்கும். ஏழைகள் கூப்பிடும் பொழுது தன் செவியை அடைத்து கொள்ளுகிறவன் அவன் கூப்பிடும் பொழுதும் கர்த்தர் கேட்க மாட்டாரு. தேவஜனமே, கர்த்தருக்கு நம்ம கொடுக்கணுங்கிறது தேவனுடைய அனாதி தீர்மானம். இன்னைக்கு அநேகருக்கு கொடுக்கறதுன்னு சொன்னாலே அவர்களுக்குள்ள எரிச்சல் வருது. பொதுவா கீதாஞ்சலி அப்படிங்கிற அநேகர் அந்த காவியத்தை கேள்விப்பட்டிருக்கலாம். அதுல தாகூர் ஒரு கதை எழுதியிருப்பார். அது என்ன கதைன்னு சொன்னா, ஒரு தாய் அநேகர் வீடுகளில் பிச்சை எடுத்து அரிசியை வாங்கி கொண்டு ஒரு வழிப்பாதையில அவங்க போய் கொண்டிருப்பா. அந்த இடத்துல ஒரு குதிரையில, ஒரு மகிமையான குதிரையில ஒரு ரதத்தை பூட்டி அதுல ஒரு அழகான ராஜா கம்பீர தோற்றம் உடையவரா வந்து கொண்டே இருந்தாராம். அப்படி வந்த அந்த மகிமையான ராஜா அந்த ஏழை தாயிட்ட நின்று, அம்மா எனக்கு ஏதாவது நீங்க தானியம் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த தாய்க்கு மிக கோபம். நானே பல வீடுகளில் தர்மம் ஏந்தி கெஞ்சி கேட்டு இந்த தானியத்தை வாங்கிட்டு வரேன். இந்த மனுஷன் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிறாரு, ஆனா அவர் எங்கிட்ட கேட்கிறாருன்னு சொல்லி எரிச்சலோட எண்ணி ஐந்து அரிசியை பொறுக்கி அவரோட கையில கொடுத்தாங்களாம். கொடுத்துட்டு அந்த தாயார் எரிச்சலோட வீட்டுக்கு போயிட்டாங்க. போயிட்டு தன்னுடைய வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு அந்த தானியத்தை கொண்டு வந்த பையை எடுத்து பார்க்குறாங்க. அந்த கொடுத்த அஞ்சு அரிசிக்கு பதிலா அந்த தாயாருடைய பையில ஐந்து அரிசி பொன்னாய் மாறி இருந்துச்சாம். அப்பத்தான் அவங்க உணர்ந்தாங்க, தாங்கிட்ட கேட்டது யாரோ ஒரு ராஜா இல்லை, அண்ட சராசரங்களை படைத்த ஆண்டவர் தான் கேட்டிருக்கிறாருன்னு சொல்லி தலை தலையா அடித்து கொண்டு அழுதார்களாம். தேவஜனமே, ஆண்டவர் சொல்றாரு, நீங்க யாருக்காக, ஊழியத்துக்காகவா மிஷினரிகளுக்காகவா, ஆண்டவருடைய நாமத்து நிமித்தம் நீங்க கொடுக்கும் பொழுது அதை அவர்களுக்கல்ல ஆண்டவருக்கே கொடுக்குறீங்க. இதே ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி எட்டுல ஏழு வாசிக்கலாம்.
பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமலும் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
இதோடைய மேல் வசனத்தை வாசிச்சோம். ஒரு மனிதன் பாவத்தில் இருக்கும் பொழுது அவனை ரட்சிப்புக்குள்ள நடத்தணும், இயேசு கிறிஸ்துக்குள்ள நடத்தணும், பரலோக ராஜ்யத்துக்கு நேராக நடத்தணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ நம்ம ரெண்டாவது காரியத்தை பார்க்குறோம். அவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிச்சா மட்டும் பத்தாது, அவங்களுடைய மாம்சத்துக்குரிய தேவைகளையும் நம்ம சந்திக்கிறவங்களா இருக்கணும். அப்பத்தான் ஆண்டவருடைய அன்பு வெளிப்படும். இன்னைக்கு அநேகர் சுவிசேஷத்தை அறிவிக்கலாம், ஆண்டவருக்கு நேராக வழி நடத்தலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி, ஆண்டவரை பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க உங்களை பார்ப்பாங்க. இந்த உலகத்தில் அநேக மிஷினரிகள் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வரும் பொழுது அவங்க பெரும்பாலான மிஷினரிகள் கொடுத்து தான் ஊழியம் செஞ்சாங்க. ஆகாரம் கொடுத்தாங்க, வஸ்திரம் கொடுத்தாங்க, கல்வி கொடுத்தாங்க. இந்தியாவில் எல்லா ஜாதி மக்களுக்கும் கல்வி இல்லை. அப்போ அவங்க வந்து எல்லா அடித்தட்டு ஜனங்கள், ஏழைகள் எல்லாருக்கும் கல்வியை கொடுத்தாங்க, மருத்துவத்தை கொடுத்தாங்க. அப்படித்தான் கிறிஸ்துவோட அன்பை முதலாவது விதைச்சாங்க. தேவஜனமே, நீங்க கிறிஸ்து யாருன்னு சொல்லி வாயில சொல்றதுக்கு மட்டுமல்ல, வாழ்ந்து காட்டவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்துல நீங்க வாசிக்கும் பொழுது நியாயப்பிரமாணத்துல ஆண்டவர் எழுதியிருப்பார், விவசாயம் செய்றீங்களா, அந்த விவசாயத்துல வயல் நிலங்களை அறுக்கும் பொழுது முழுவதுமா அறுத்து திக்காத, அதை ஏழைகளுக்காக, திக்கற்றவங்களுக்காக, பரதேசிகளுக்காக அதை பாதி நீ விட்டுரு. அதே மாதிரி உன்னோட கனி உள்ள மரங்கள்ல கனியை நீ எடுக்கிறியா, அதை பாதியை நீ முழுசுமா நீ அறுத்து தீக்க கூடாது, பாதியை ஏழை ஜனங்களுக்காக விட்டுரு. அதே போல உன்னுடைய வயல்ல அறுத்த அரிகளை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வரும் பொழுது வழியில சிந்துகிற தானியத்தை முழுவதுமா நீ பொறுக்க கூடாது, ஏழை ஜனங்களுக்காக விடு. இதுதான் தேவனுடைய பார்வையில விலையேற பெற்ற உபவாசமா இருக்கு. இன்னைக்கு அநேகர் ஏழு நாள் உபவாசிக்கலாம், மூணு நாள் உபவாசிக்கலாம், இருபத்தோரு நாள் உபவாசிக்கலாம், நாற்பது நாள் உபவாசிக்கலாம். ஒரு மனிதன் தன் ஆகாரத்தை குறைச்சிக்கிட்டு ஆண்டவரோட சமூகத்துல இருக்கிறத விட இப்படிப்பட்ட ஒரு மனிதனை ரட்சிப்புக்கு எதுவா நடத்துவதும் அந்த மனுஷனுக்கு தேவையான உதவிகளை செய்து அன்பு செலுத்துகிறதான் தேவனுடைய பார்வையில விலையேற பெற்ற பக்தியும் உபவாசமா இருக்கு. இந்த காரியங்களை நீ செய்யும் பொழுது அதுக்கப்புறம் நம்ம வாசிச்சோம், உன் சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும். தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம உலகத்தை பார்க்குறோம், எல்லாமே அடுத்தவர்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்படி தான் தேவனுடைய சிருஷ்டிப்புகளே இருக்கு. ஆறுகள் இருக்கு மனுஷங்களுக்கு பிரயோஜனமா, வானம், பூமி, நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், நம்ம பார்க்குற எல்லாமே எல்லா மனுஷர்களுக்கும் ஆசீர்வாதமா இருக்கும்படி தேவன் பொது நலமா ஆசீர்வதித்தார். ஆனா மனிதனுடைய இருதயத்துக்குள்ள பாவம் வரும் பொழுதோ அந்த பொது நலங்கிறது போய் சுயநலம் வந்துருச்சு. தேவஜனமே, நம்மளுடைய ஆண்டவர் சுயநலத்துக்கு தேவன் அல்ல, பொது நலத்தின் தேவன். அவர் பூரண சர்க்குணர். நாமளும் அப்படி இருக்கும் பொழுதுதான் தேவன் நம்மளுடைய சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும்படியாக அந்த வசனத்துல வாசிக்கிறோம், உன்னுடைய நீதி உனக்கு முன்னாலே செல்லும். நம்ம நீதி நமக்கு முன்னாடி செல்லும் பொழுதுதான் தேவனுடைய மகிமை பின்னாடி காக்கும். ஜெபிக்கலாம். அதிகமா நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இந்த சத்திய வசனங்களை கொடுத்ததுக்காக நாங்கள் நன்றி செலுத்துறோம் ஏசப்பா.
இன்னைக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும்னு சொல்லி தகப்பனே நீங்கள் ஆசைப்படுறீங்க. ஆனால் நாங்கள் நினைக்கிறோம் நாங்கள் மட்டும் ஆசீர்வாதமாக இருந்தால் போதும்னு. ஒருவேளை நினச்சிருந்தா நீங்கள் தயவா பண்ணீங்கப்பா. இன்னைக்கு யாருக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ்கிறோம்னு சொன்னால் அது தேவனுக்கு ஒருபோதும் பிரியமாக இருக்காது. நாங்கள் கர்த்தருக்கும் ஊழியங்களுக்கும் ஆலயங்களுக்கும் ஏழைகளுக்கும் ஆசீர்வாதமாக இருக்க தேவன் எங்களை அழைத்திருக்கிறீங்கப்பா. தகப்பனே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதே போலப்பா நாங்கள் வாசிக்கிறோமே, நியாய தீர்ப்பின் நாளில் நான் பசியாக இருந்தேன் எனக்கு ஆகாரம் கொடுத்தீங்க, வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன் வஸ்திரம் கொடுத்தீங்க, காவலில் இருந்தேன் விசாரிக்க வந்தீங்க, வியாதியாக இருக்கும்போது என்னை பார்க்க வந்தீங்க. இந்த சிறியரில் ஒன்றை எதை உங்களுக்கு செய்கிறீங்களோ அதை எனக்கே செய்றீங்கன்னு சொன்னீங்களேப்பா. தகப்பனே நாங்கள் இருதயத்தை அடைத்து கொள்ளாதபடி அப்பா உம்முடைய பிள்ளைகளாய் ஆண்டவரே தகப்பனே நீதி செய்கிறவர்களாய் எங்களை ஆசீர்வதிங்க. இந்த செய்தியை பார்க்குற ஒவ்வொரு ஜனங்களுடைய வாழ்க்கையும் இந்த சத்தியத்தின்படி வாழ அர்ப்பணிக்கட்டும். சுக வாழ்வு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் துளிர்க்கட்டும். கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் உயர்த்துவாராக. ஆமென்.